حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
முராக்கபாவை பத்தி சொல்லியிருக்கு. இடையில கை தாலீம் நசீத் மாறிடுச்சுமா. அப்போ அசல் தாலீம் என்ன சப்ஜெக்ட்? முராக்கபா ரூனுமாயே முஷாஹதா ஹோ ஜானா. ஜி கசரத்தை முராக்கபா இல்லாத மனுஷனுக்கு யாஃப்து ஷுஹூது நசீபாகாது. அதனால முந்தி எவ்வளவு அதிகமா முடியுமோ கண்ணை மூடி இருந்து முராக்கபா செய்யும். ஏன்னா ஐம்புலன்கள் செயல்படும் பொழுது ஓர்மை வராது. பார்த்தறிதல், கேட்டறிதல், முகந்தறிதல், சுவை தறிதல், தொட்டறிதல், ஸ்பரிச உணர்வுமா இந்த உணர்வுகள்லாம் செயல்படும் பொழுது ஹமத்தன் கல்பு ஹக்களவுல முத்தவஜ ஆகும். இதனால தான் சுலூக்குல மசலா எவ்வளவு பெரிய காமிலா இருந்தாலும் இஹ்திலாத் மால் ஹல்க் மஹ்லூ மஹ்லூக்குடனே ஒரு குறிப்பிட்ட நேரம் அவர்கள் கலந்துரவாடிய பிறகு மறுபடி தான் முரீதை விட்டு அவர் ஹல்வத்துல தனிக்கும். இருபத்தி நாலு மணி நேரம் முரீதுக்கு மத்தியில் இருக்கக்கூடாது. விளங்குச்சுங்களா? ஏன் தனிக்கணும்? முராக்கபாவுக்கு. நபி அவர்களுக்கு அல்லாஹ் தாலா ஃபைதா ஃபரகத ஃபன்சப் வைலா ரப்பிக ஃபரகப். நபி ஹபீபே, உங்களுக்கு நுபுவத்து கொடுத்துட்டு வஹியை அனுப்புறேன், மக்களுக்கு எத்தி வைக்கணும், உங்களுடைய பேர்ல பொறுப்பாயிடுச்சு. அப்படி நீங்க தீனுடைய சேவை அன்னன்னைக்குமா அன்னன்னைக்கு பகல் உங்கள் மக்களை முன்னோக்கி நீங்க செய்ய வேண்டிய சேவைகள் முடிஞ்ச உடனே உங்க ரப்பளவுல ராகி ஆயிடும். ஹமத்தன் பரிபூரணம் அல்லா பக்கத்துல முன்னோக்கி அல்லா பக்கம் திரும்பி. அப்போ எவ்வளவு பெரிய காமிலா இருந்தாலும் நபிக்கு அல்லாஹ் தஆலா இந்த ஹுக்மு செஞ்சு விட்டான். சதா மஹ்லூக்குடனே கலந்துரையாடி இருக்கக்கூடாது. ஏன்னா அதுல அந்த நேரத்தில் ஐம்புலன்கள் செயல்படும். கல்புடைய அமைப்பு அல்லாஹ் எப்படி வச்சிருக்கிறான்? லா தத்தவஜ்ஜஹு இல ஷைஐனி ஃபி ஆனின் வாஹிதின். ஒரே நேரத்துல ரெண்டு பக்கம் கவனம் செலுத்த முடியாது. ஹக்கு இப்ப முன்னோக்குனா ஹல்கு இருக்காது, ஹல்க முன்னோக்குனா ஹக்கு இருக்காது, ரெண்டையும் சேர்த்து வச்சுக்க முடியாது. பாத் சம்ஜே? அப்ப ரெண்டு பக்கம் கவனம் செலுத்துக்கு ரெண்டு கல்பு வேணும். மா ஜஅலல்லாஹு லி ரஜுலி மின் கல்பைனி ஃபி ஜௌஃபிஹின்னு நஸ்ல வந்துச்சு, குர்ஆன்ல வந்துச்சு. எந்த மனுஷனுக்கு அவன் மார்பகத்துல அவன் பெற்றது ரெண்டு கல்பு நான் வைக்கலன்ட்டான். ஏன்னா ரெண்டு வச்சா ஒண்ணு துனியா பக்கம், ஒண்ணு தீன் பக்கம், ஒண்ணு துனியா பக்கம், ஒண்ணு அல்லாஹ் பக்கம் திரும்பிக்குவான். அல்லாஹ்வுக்கு பிரியம்னா ஒரு கல்பு தான் இருக்கணும், அது சதா என்ன முன்னோக்கி இருக்கணும், என் பக்கம் இருக்கணும் அந்த கல்பு. கல்புக்குள்ள டியூட்டி அது, கல்புக்குடைய சலாமத்தி அது, கல்புக்குள்ள ஆஃபியத் அது. பாருங்க, ஒவ்வொரு உறுப்புக்கும் அல்லாஹு தாலா ஒரு சேவை கொடுத்துருக்கான், அது அந்த சேவையை தான் செய்யும். கண்ணு கேட்காது, கண்ணு பார்க்கும், காது பார்க்காது, காது கேட்கும், மூக்கு சாப்பிடாது. உணவுல உள்ள ருசியெல்லாம் இது குருமா, இது பிரியாணி, அது இது, அதுல சமது மூக்கு இருக்கு, எலி மூக்கு மாதிரி.
எலிக்கு எங்க என்ன இருந்தாலும் தெரிஞ்சு போயிடும். அதை பிடிக்கிற பூனைக்கு எங்க எலி இருந்தாலும் வாடை அடிச்சிடும். எறும்புக்கு எங்கேயாச்சும் மைசூர் பாக்கு தூள் விழுந்துருச்சு, தாவத்து கொடுத்த அழைச்ச மாதிரி வந்துடும் பட்டாளங்கள். அப்ப அது அதுக்கு ஒரு ஸ்பெஷல் உணர்வு அல்லா கொடுத்துருக்கான். சமது காக்கா மூக்கு ரொம்ப அங்கே தாளிச்சா தெரிஞ்சு போயிடும். எனக்கு மூக்காடப்பு சமது தெரியாது. ஆக ஆசிலக்கெல்லாம் ஒவ்வொரு உறுப்பும் ஒரு வேலைக்கு எல்லாம் படைச்சது. அந்த வேலையை மட்டும் கொடுத்தாலும் அந்த உறுப்பு நல்லா இருக்கும். என்ன? அதனால நான் இன்னுமே கா கண்ணா காதால கே பார்ப்பேன், கண்ணால நான் வந்து கேட்பேன், மூக்கால சாப்பிடுவேன், வாயால முகந்துக்குவேன்னு சொன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? நாலு மறை டைட்டா இருக்கான்னு கேட்பாங்க. நாலு மரங்கிறாங்களே, நாலா ஆறா? எல்லாருமே சொல்றவங்க நாலு மறையும் கட்டிக்கிச்சாங்கிறாங்க. எத்தனை மொத்தம் ஆகுது? சமது ஒரு முறியதுக்கு மறையை கழட்டி விட்டுறாரு. பாவம் ஒரு அப்பாவி முறியது இருக்கிறார். அவர் வந்து இவருக்கு மருமகன் வர வேண்டும். மருமகன் அதாவது இவர் சின்ன மாமனார் அவர். அதனால அவர் மரியாதைக்கு எப்படி சமாளிச்சிருப்பார்? இல்லைன்னா அவர் ஆளை முழுகிடுவார். யாராச்சும் அப்பாவி மாட்டிக்கிட்டா சம்மந்துக்கிட்டு என்ன அவரை பித்துக்குள்ளே ஆக்கி விடுறாரு. ஒபி நிக்கிறதா எந்த அளவுக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மோமினான மனுஷனை கெட்ட பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது. क्या है सूर्य हुजरात क्या आयत है, सूर्य हुजराத்துடைய ஆயத்து பீசல் இஸ்முல் ஃபுசுக். அந்த ஆயத்து வர மாட்டேன். ஹைர் வந்தா நான் யாபப்படுத்து. அதாவது நல்ல பெயர்கள் இருக்க தீய பெயர் சொல்லி கூப்பிடக்கூடாது. அவனில் உள்ள ஐப சொல்லியும் கூப்பிடக்கூடாது. இப்ப எந்த அளவு கூப்பிடுறான்? தாடி சிரைச்ச கம்நாட்டி பெயர், தாடி வச்சிருக்கிற முஸ்லீம் கிட்டா இந்தாயா தாடி சாயபு, அந்நிய மனுஷன் கூப்பிட்டா பேச்சு இல்லையே. முஸ்லீமே அந்த மானங்கிட்ட போய் தாடி சிரைச்சது அவனுக்கு அதை பத்தி தெரியல. அவன் தாடி வச்ச ஆளை பார்த்து இந்தா பாய் தாடி கொஞ்சம் வந்துட்டு போங்கிறான். அப்ப இது இருலோக ரட்சகருடைய சுண்ணத்தை அவமதிச்சா பரியாசம் பரியாசம் ஆச்சு, பரியாசம் பண்ண மாதிரி ஆச்சு. சில பேர் இந்தாப்பா நொண்டி, ஏன் அவன் தானா நொண்டியா போனான் பை, அவனை பரிகாசம் பண்றதுன்னு சொன்னா ஹாலிகா பரிகாசம் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. ஒரு சில பேருடைய முகத்தை பார்த்து பரிகாசம் பண்றது, அவன் மூஞ்சி மோரையும் பாருங்க, நீ என்ன பாக்குற? ஹுவல்லதி யுஸவ்விருக்கும் ஃபில் அர்ஹாமி கைஃப யஷா. தான் நாடியபடி இந்த சூரத்தை அமைச்சவன் அல்லாஹ்னு குர்ஆன்ல சொல்லிவிட்டான். பை அல்லாஹ் தஆலா அந்த சூரத்தை உனக்கு பிடிக்கல, அந்த சூரத்தை படைக்கிற வேலை உன்கிட்ட கொடுத்துருக்கலாமா? நீ படைப்பியா? எத்தனை கோடான கோடி சூரத்து வந்து போயிடுச்சு, ஒரு சூரத்து ஒரு சூரத்துடன் சேர மாட்டேங்குது. ஒரு தாயுடைய மக்கள் கிப்சு காதலர்கள் ஏழு பேர் ஏழு பேரை நிக்க வச்சு பார்த்தா அண்ணன் யாரு, தம்பி யாரு, யூனுஸ் ஹாஜி யாரு, கமால் ஹாஜி யாரு, ஹமீஸ் ஹாஜி, வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது. எவ்வளவு சூரத்து அல்லாஹ்வுடைய இல்முல இருக்கு, நம்ம அறிவு வேலை செய்ய மாட்டேங்குது. ஹுவல்லதி யுஸவ்விருக்கும் ஃபில் அர்ஹாம். அப்ப அந்த சூரத்தை உங்களை மாதிரி எல்லாரும் அழகா இருப்பாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? உங்களை மாதிரி மூக்கு மொழி நெத்தி புருவம் எல்லாம் ஷைഖுக்கு அழகா இல்லை, அதனால அது ஒரு மாதிரி என்ன சர்க்கார் இப்படி அழகா இல்லையே.
அரே புற அழகு என்னதுக்கு பாக்குறப்பா, பாத்தின்கும் தேக்தா சலேஜா கிஸ்ஸா கத்தம். இல்ல உங்களுக்கு அழகா தான் இருக்கணும்னா நான் கட்டாயம் பவுடர் அடிச்சுக்கிட்டு லிப்ஸ்டிக் தடவிட்டு இப்போ என்னென்ன சீர் சூர் மகர்மெல்லாம் தீட்டிக்கிட்டு ஜோக்கா மேக்கப் எல்லாம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு. பின்ன என்னத்துக்கு ஜனங்களை பீசல் இஸ்முல் ஃபுசூக்கு ஆலிம் சார் யாவர்களா ஆயத்து சூரிய குஜராத்துடைய ஆயத்து பீசல் இஸ்முல் ஃபுசூக்கு கபாலிஷா சர்க்கார் குஜராத்துடைய ஆயத்து பீசல். அதாவது ஈமான் கொண்டவர்களுக்கு நல்ல பேர் இருக்கும்போது தீய பெயர்களை கொண்டு கூப்பிடணும், அருவருப்பான பெயர்களை கொண்டு கூப்பிடக்கூடாது. ரெண்டாவது குஃபருடைய பேரை சொல்லி கூப்பிடக்கூடாது. தெரியாம உச்சரிக்க தெரியாம சில பேர் கூப்பிடுறான். எங்கேயோ தெக்க ஒரு ஊர்ல கலீலுர் ரஹ்மான் பேர் வச்சிருக்கான், எவ்வளவு அழகான பேரு, கலிய பெருமான் கூப்பிடுறான், கலீலுர் ரஹ்மான். அதாவது இப்ப பேர் உச்சரிக்க தெரியும். இந்த உட்கார்ந்து இருக்கிறாங்க காதலர் ஒருத்தர் கூட நான் தான் ஹமீது சுல்தான் ஃபைசின்னு சொல்லுது. அவங்க அண்ணமார்களும் தம்பி. அது வந்து இப்ப நம்ம அப்துல்லா மகனுக்கு ஹானா அவனுக்கு கானா வராது, காஃப் வர்றதே இல்லை அவனுக்கு, டாஃப்னு தான் சொல்றாங்க. கடையில போனாலும் தத்தரிக்காய் கொடு, ஊர்ல திழங்கு கொடு, கசகசாவுக்கு தச தசான்னு சொல்றான். அவன் கடைக்காரன் முழிக்கிறான் அன்னைக்கு, எங்கடா போய் வாங்கிட்டு வருது அது. அப்புறம் யாரோ போனவங்க ராமத்துல யாரோ போய் அது அவன் கசகசாவு தாங்க அப்படி சொல்றான், அவனுக்கு வர்றதில்லை. அரை அலிபே ஓதுறான், அதுக்கும் அப்படிதான் ஓதுறான். டாஃப் டாஃப்னு தான் சொல்றது, காஃப் அந்த காணா வர்றது இல்லைம்மா. அந்த மாதிரி ராமநாதபுரம் மாவட்டத்துல கொஞ்சம் அந்த உருது அரபி எழுத்துக்களை அவளை சரியா வச்சிருக்கிறான். இவங்களை பெத்த தாயாரும் கமீதுன்னு தான் கூப்பிடுறான், ஹமீதுன்னு கூப்பிடுறதே இல்லை, ஹானா வர்றது இல்லை. கலீலுர் ரஹ்மான கலிய பெருமான்னு கூப்பிடுறாங்க, எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. அப்ப நாமளும் கொஞ்சம் பார்த்து பேர் என்னதான் பேருன்னு தெரிஞ்சு கூப்பிடணும். ஏன்னா நீங்களே ஒருத்தர் சொன்னீங்க, இவர் தான் சொன்னாரு, இவர் நடந்தது சொன்னாரா மூட்டை விட்டாரா தெரியாது. யாரோ ஒரு அப்பாவி முறிது சர்க்காரு பையத்து கொடுத்து தாலீம் செஞ்சாங்க, அல்லாஹ் அல்லா திக்ரு விளங்கிருச்சு, சலவாத்து விளங்கிருச்சு. திக்ரு செய்யும் போது திக்ரு செய்யும் போது சர்க்கார் காதுல ஒரு மந்திரம் சொன்னாங்க, ஐயப்பன் மெய்யப்பன்னு சொன்னாங்க, அது விளங்குறேன்னா ஹைப்பன் மைப்பன் சொன்னாங்களா, ஹைப்பன் மைப்பன் அல்லாக்கா அது அந்த அப்பாவி முறிது ஐயப்பன் மெய்யப்பன்னு சொன்னாங்களா, அது விளங்கலைன்னு சொன்னாருன்னு இவர் விட்டார். இவர் சமயத்துல சிரிக்க வைக்கிறதுக்காக மூட்டை விட்டுருவார். ஆக ஆசில கலாம் பண்டிதரை நீங்க ரொம்ப சோதிக்காதீங்க. அப்ப நான் அவருக்கு ஃபைசானு கொடுத்து உங்களை பீட் பண்ணிடுவார். சொன்ன கபர்தார் उनके पास है रे, हमारी झोली में कुछ नहीं है, झोली खाली है, जो कुछ है उनके पास है, उनकी जात में है, वो हमारी जात से ज़ुहूर नहीं होता। उन्होंने चाहे ज़ुहूर कर दिया, चाहे रोक लिया, रोक लिया तो किस्सा खत्म, पिठारा खाली। पीर तवज्जो हटाया तो पिठारा खाली, भाई सौदा खाली हो जाता। उसकी तवज्जो से जो कुछ चल रहा है चल रहा है। நீங்க எல்லாரும் இங்க இந்த அப்பாவி பயில்ட்டு போய் சேர்ந்துருக்கிறாங்க, கும்ப கூடி இருக்கிறாங்க, ஏதாச்சும் கொடு அந்த பயலுக்கு, ஏன்னா வந்த முரீதுகள் காலியா போகக்கூடாது. यूं चल रहा है बस सिलसिला, समझ में आया बात? होशियार हो जाता।